ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டீ கடை மைதா போண்டா எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு, அரை கப்பு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் வந்து சோடா உப்பு, உப்பு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப அளவு இனிப்புக்கேற்ற மாதிரி ஜீனி வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு அரை கப்புனா ஜீனி அரை கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் தட்டி போட்டாலும் சரி, இல்லை ஏலக்காய் பொடியாக போட்டாலும் சரி, பவுட்ரு பண்ணி போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டு பால் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், பேட்டர் வந்து இப்படி வரணும். நல்லா விஸ்க வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிடணும் அதை அப்படியே. ஏன்னா அது நல்லா வந்து செட்டில் ஆகி எல்லாமே செட்டில் ஆகி வரணும். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஊற வச்ச மாவு வந்து அப்படி இருக்கணும். நல்லா ஃபஸ்ட்டு நல்லா விஸ்க வச்சு நல்லா பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மாவு பாருங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி போண்டா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் தான் போண்டா உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக வரும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மாவை எடுத்து போண்டா மாதிரி போடுங்க. நல்லா போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா பொரியணும். நல்லா உள்ளெல்லாம் வேகணும். நல்லா வேகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எப்போதுமே எதாக இருந்தாலும் போடணும். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காத, வடையாக இருந்தாலும் சரி போண்டாவாக இருந்தாலும் சரி, நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்காது. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா போண்டா நல்லா ப்ளஃபியாக வருது பாருங்கள். உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி பால்ஸ் மாதிரி சூப்பராக வருது. இது டீக்கு ரொம்ப நல்ல ஸ்நாக்ஸு. குழந்தைங்களும் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வீட்டிலே இனிமேல் ஈஸியாக இந்த போண்டாவை ட்ரை பண்ணலாம். பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி.